என்னோடய பேர் பென்சி ஸ்வேதா. நான் நைன்த் ஏ படிக்கிறேன். இன்றைக்கி வந்து கிளாஸில் நாங்கள் உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு டூ ஓ கிளாக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறாங்க, எல்லோரும் வாங்கன்னு சொன்னாங்க. அப்போது சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் உட்காந்துருந்தோம். சார் வந்து நல்லா பேசினாங்க. ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசினாங்க, நல்லா பேசினாங்க. அப்போது வந்து எங்கள் அம்மா அப்பா கிட்ட என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம் அதெல்லாம் ரில ரியலைஸ் பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் கிட்ட எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், எல்லார்ட்டையும் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அதெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப பிடிச்சிருந்து. அப்புறம் எய்ம் வந்து கேட்டாங்க ஃபஸ்ட்டு. அப்போது ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எல்லாருமே அமைதியாக தான் இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஒரு எய்ம் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வைக்கல, சூஸ் பண்ணல. எது வைக்கிறது, சின்ன சின்ன கன்ஃபியூஷன். இப்போ இதை எடுத்துக்கிட்டோன்னா அடுத்து இதில் வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுவேன். ஆனால் இப்போ வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போது நம்ம ஒரு டீச்சர் ஆனோம் அப்படின்னா இதே மாதிரி இப்போ சார் பேசின மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லி கொடுத்து அவங்களையுமே வந்து ஒரு பெஸ்ட் லெவலுக்கு கொண்டு வரலாம் அப்படி நினச்சிருக்கேன். அவ்வளோதான். Thanks sir.
உங்களுடைய ஸ்பீச் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. வெளியிலலாம் நிறைய ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி போகிறாங்க. அது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு தெரியாது. அது போகிறாங்க, பட் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த குவாலிட்டி ஸ்பீச் வந்து இன்றைக்கி எங்கேயும் இல்லை. பட் ஆனால் கா செலவு பண்ணி போகிறத விட இன்றைக்கி நாங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ணாமல் எங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணும், நாங்கள் பெற்றோர்கள் எப்படி பார்த்துக்கணும், எங்கள் பெற்றோர்களை பார்த்துக்கிட்டா தான் நாளைக்கு எங்களுடைய பிள்ளைங்க எங்களை நல்லா பார்த்துக்கும், நாங்கள் எங்கள் பிள்ளைங்ககிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயங்களெல்லாம் ரொம்ப இயல்பாக ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலாக அது வந்து சொல்லி ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது பிரதர் சண்முகம் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர், உங்களை மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். கண்டிப்பாக உங்களுடைய பணி இன்னும் சிறக்கணும். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இன்னும் போய் சேரணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் இதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று இவர் சென்னையில் ஒரு நடிகர் ஒருத்தர் பண்ணுறாரு. பட் அடுத்தது நீங்கள் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லதாக இருந்துச்சு. நிறைய ஆஸ் அது அரசு பள்ளிகளில் இது போய் சேரணும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வெறும் படிப்பு படிப்பு படிப்புன்னு படிப்பு வச்சே ஓடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அது என் ப என் குழந்தைங்களுக்கு நான் சொல்லியே தர மாட்டேன். ஃபஸ்ட்டு நீ ஒழுக்கத்தை கற்றுக்கணும். ஒழுக்கம் தான் முதல்ல, ரெண்டாவது தான் படிப்பு. ஸோ அது வந்து பிரதருடைய ஸ்பீச் மூலமாக நல்லா அது எக்ஸ்போஸ் ஆச்சு. ஸோ அவருடைய ஸ்பீச் எல்லா இடத்துலையும் போய் சேரணும்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் ரொம்ப நன்றி brother. Thank you thank you. நீங்கள் அடிக்கடி வரணும் மறுபடியும்.
பகவதி அம்மன் பகவதி அப்பன் மேடம் வந்து மேடம் மூலமாக வந்து இன்னைக்கு தோவாளை அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம் பண்ணோம். மேடமுடைய ஃபுல் சப்போர்ட்ஸ் இருந்தது. இங்கே ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்க நல்லபடியாக. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக கலந்துக்கிறதுக்கு நிறைய என்னென்ன தேவையோ எல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ப்ரோக்ராம் மூலமாக நாங்கள் என்ன ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்தியாவில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. பொதுவாக எந்த ஒரு கண்ட்ரியில் வந்து யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்களோ அந்த கண்ட்ரி தான் வந்து எதிர்காலத்தில் வந்து உலகத்தில் நல்ல நிலைமைக்கு வர முடியும். அப்படி இருக்கிற பவர் இருக்கிற நாடு வந்து நம்ம இந்தியா தான். இன்னைக்கு ஐம்பது பர்சன்டேஜ் மேலே யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சின்ன வயசுல இருந்தே அவங்க சரியான வழிகாட்டுதல் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு சிறிய நல்ல ஒரு குறிக்கோள் வச்சுக்குவாங்க. அதற்காக பிளான் பண்ணி ஒர்க் பண்றக்கூடிய எல்லாம் கைடு பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்னா, அது மட்டும் இல்லாம டீச்சர்ஸ் எல்லாரும் எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சேரும்போது நம்மளோட யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க துறையில வந்து அவங்க ரொம்ப நிலைமைக்கு வரும்போது நம்ம நாடு ஆட்டோமேட்டிக்காவே வந்து உலகத்துல உள்ள உலகத்துல ஒரு வல்லரசு நாடா வந்துரு. அதற்கான முயற்சியில் தான் நாங்கள் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம். அதற்கு ஹெல்ப் பண்ண சக்தி மகளிர் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் இ சாந்தினி பகவதி அப்பன் மேடம் வந்து இந்த சமயத்தில் வந்து நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூலுடைய ஹெச்எம் மேடம்க்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். மற்ற எல்லா டீச்சர்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். கலந்துக்கிட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எல்லாருமே நல்லபடியாக கலந்துக்கிட்டாங்க. லைஃப்ல நல்ல ஒரு குறிக்கோள் செட் பண்ணி நீ லைஃப்ல முன்னுக்கு வர முடியுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வந்திருக்குது. இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்த மேடம்க்கு நான் இந்த சமயத்தில் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.
தற்போது தற்போது இந்த மாணவர்களோட மனநிலை போக்கு எப்படி இருக்குது?
இப்போதைக்கு வந்து மாணவனுடைய மனநிலை என்னன்னா வந்து வெளி உலகத்திலிருந்து பார்க்கும்போது நிறைய ஃபேஸ்புக்கு, யூடியூப், சமுதாயத்தில் சிலதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஃபோக்கஸ்டு மைண்ட் இல்லாமல் ம மனசுல வந்து நிறைய தடுமாற்றம், குழப்பம், இது மாதிரி மனநிலையில அவங்க இருக்கிறாங்க. இப்போ இப்படி இருக்கிறதுனால என்னன்னா வந்து அவங்க லைஃப்ல வந்து எதிர்காலத்தை பற்றி அவங்க சிந்திக்கவே முடியாது. அவங்களோட எதிர்காலத்தை பற்றி அவங்க சிந்திக்க முடியாத போது அவங்க அவங்களை அறியாமல் அவங்களோட எதிர்காலத்தை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் இப்போ அவங்க லைஃப் போயிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஒரு பொதுமக்களாக இருக்கிற நம்ம எல்லாருமே கூட அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம ஹெல்ப் பண்றதுக்கு ஆரம்பிக்கும் போது அவங்க லைஃப் நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிப்பாங்க. அவ்வளோதான்.
இதே மாதிரி தொடர்ச்சியாக அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தா ஒரு நல்ல நிலைக்கு அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
நூறு சதவீதம் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து அவங்களை வந்து கொண்டு வர முடியும். இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நடந்து போறோம், ரெண்டு டைம் நடந்து போகும்போது ரோடு தெரியாது. ஆனால் தொடர்ந்து நம்ம நடக்க நடக்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தடை தானா உருவாயிரும். அது மாதிரி இந்த பசங்க பொண்ணுங்க மேல வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அவங்களோட அவங்க லைஃப்ல நல்லா முன்னுக்கு வரணும்னு சொல்லி நிறைய கிளாரிட்டிஸ் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சு அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த யங்ஸ்டர்ஸை வந்து உண்மையா சொல்ல போனா தமிழ்நாடு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே உலகத்திலேயே முதன்மையா வரக்கூடிய தகுதியான இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களை ஈஸியா கொண்டு வர முடியும் நம்மளால.
இதில் பெற்றோர்கள் பங்கு எந்த வகையில் இருக்க வேண்டும்?
ஆக்சுவலா வந்து இதுல வந்து பெற்றோரோட பங்கு தான் ரொம்ப முக்கியமா இருக்கணும். ஏன்னா வந்து பெற்றோரோட நிழல் தான் வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே கூட. அதனால வந்து இங்க இருக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க பொதுவா டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து நான் பொறுப்பெடுத்து நடத்தணும், ஏன்னா ஸ்கூல்ல வந்து பையன் வந்துட்டான்னு சொல்லி போட்டு. ஆனா உண்மை என்னன்னா ஒரு ஒரு பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ஒரு பையன் ரெண்டு பையன் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க வந்து சாதாரணமா வந்து டீச்சர்ஸ் மேல டீச்சர்ஸ் தான் பாத்துக்குவான்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனா இங்க இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாரும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ்ல வந்து ஐம்பது பேர், அறுபது பேர், எண்பது பேர் இருப்பாங்க. எல்லாத்தையுமே குழந்தை மாதிரி பார்த்தாகணும். அப்பனா வந்து இவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை விட இன்னும் ரொம்ப முக்கியமா அந்த பேரண்ட்ஸ் தான் இருக்கணும். ஏன்னா அவங்களோட பசங்க அவங்களோட பொண்ணுங்க லைஃப்ல நல்லா க்ரோத்தா க்ரோத் ஆயாச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் வேல்யூவே. அதனால இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள்ட்ட எங்களோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம், காசு, பேரு புகழ் சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டு உங்க குழந்தைகிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். நீங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையில அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க லைஃப்ல அவங்க கோல் என்ன, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுங்கிறது எல்லாமே வந்து நீ அவங்க கிட்ட கேட்கறதுக்கு ஆரம்பிச்சு அவங்களுக்கு வந்து இப்போ இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாரும் ஹெல்ப் பண்றதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே நிலைமைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறது நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கை.
நீங்கள் சொல்லும்போது கண்ணில் கண்ணீர் வந்துருச்சுண்ணா. நீங்கள் கண்ணை மூடி அந்த பாட்டு போடும்போது, அம்மாவோட கஷ்டத்தை சொல்லும்போது, அப்பாவோட மறை மறைமுகமான அன்பை சொல்லும்போது கண்ணில் கண்ணீர் வந்துருச்சுண்ணா.
அம்மா அப்பாவை பற்றி பேச அதே மாதிரி கஷ்டப்பட்டு அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க, டீச்சர்ஸ் பின்னாடி இவ்வளோ உழைப்பு இருக்குது, நாங்களும் கஷ்டப்பட்டால் மார்க் எடுக்கலாம்னு சொன்னது எங்களுக்கெல்லாம் ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சுண்ணா. எடுத்துருவோம்ண்ணா மார்க் நிறையா.
மூலியமா என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா, இது வரைக்கும் நிறைய பேர் பேரண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணாமல் இருந்தது இருந்திருக்காங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்காங்க சார். இப்போ நீங்கள் சொன்னி அந்த பாட்டெல்லாம் போட்டப்போ எல்லார் கண்ணிலையும் கண்ணீர் வந்து உண்மையில எனக்கே அப்படியே வந்து ஒரு மாதிரி இந்த ஒரு ஃபீல் ஆகி இப்போ கூட அழுகிற மாதிரி தான் சார் இருக்கு. அது அது வந்து ஒரு நல்லா இருந்துச்சு சார், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. Thank you so much sir.
அரசு மேல்நிலைப் பல பலவக்காளிபாளையம், ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் பள்ளியில் நான் ஆசிரியராக இருக்கேன். இன்றைக்கி எங்கள் பள்ளியில் வந்து great human resource development centre மூலமாக வந்து மாணவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தன்னை உணர்தல் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அடைவதற்கான ஒரு நிகழ்வு அது இருந்ததாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதாவது இன்றைக்கு உண்டான மாணவர்கள் வந்து எல்லா திறமைகளும் இருக்குது. பட் அதுக்குண்டான ஒரு வெளிப்பாட்டுக்குண்டான ஒரு தூண்டுகோல் நாங்கள் ஆசிரியர்களாக இருந்தாலும் என்ன நாங்கள் கற்பித்தல் நாங்கள் செஞ்சிட்டு இருந்தாலும் அது ஒரு சார்பு எங்களை டெய்லியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு எந்தூசியாசிசம் அவங்களுக்கு இருக்கக்கூடியது இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு மாணவர்களை எங்களால் பார்க்க முடிஞ்சது. நேற்று வரைக்கும் பார்த்த மாணவர்களுக்கும் இன்றைக்கி நாங்கள் பார்த்த மாணவர்களுக்கும் நிறைய ஒரு வித்தியாசம் இருக்குது. எல்லா மாணவர்களும் தன்னை உணர்ந்து தங்களை திருத்தி கொண்டு தங்களை வந்து என்ன சொல்கிறது ஒரு புதுமைப்படுத்தி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இன்றைக்கி அனுபவிச்சனால தான் நாங்கள் பார்க்குறோம். மாணவர்களுடைய ஒரு சார்பாக இன்றைக்கி எங்களுடைய பள்ளியினுடைய ஆசிரியர்களுடைய சார்பாக இன்றைய நிகழ்வு நல்லா அருமையாக அமைந்தது. நாங்கள் அனைவருக்கும் இந்த தொண்டு நிறுவனத்துக்கும் எங்களுடைய நன்றி கலந்த அன்பினை தெரிவித்துக் கொள்கிறோம்.